அம்மா உங்களுக்கு துளுவா துளுத்திருக்கும், என்னை வளர்த்து அம்மாதான் உங்களுக்கு ஒரு துளுவு நட போட்டு இருக்கும். அம்மா நாங்கள் துளுவு நட உள்ளாகோ என்னை வளர்த்துன அம்மா நாங்கள் ஒரு தூக்கம்னு நாங்கள் இருந்தோம். அம்மா உங்களுக்கு தூக்கம் தெளியலையே, எனக்கு தூக்கம் தெளியலையே, என்னை பெத்த அம்மா உனக்கு ஒரு தூதாள வந்ததண்ணா. அம்மா உங்களுக்கு வளவா வளர்த்துருக்கு, எனக்கு வளவா வளர்த்துருக்கு, என்னை பெத்த அம்மா எனக்கு வளவு நட போட்டு இருக்கும். உங்களுக்கு வளவு நட உள்ளாகோ என்னை வளர்த்தின அம்மாதான் நாங்கள் ஒரு மயக்கம்னு நாங்கள் இருந்தோம். அம்மா உங்களுக்கு மயக்கம் தெளியலையே, எனக்கு மயக்கம் தெளியலையே, என்னை பெத்த அம்மா எனக்கு மயாளம் வந்ததண்ணா. அம்மா எனக்கு எனக்கு வாய்க்காலும் பச்சை நேரம், எனக்கு வாய்க்காலும் பச்சை நேரம், என்னை வளர்த்தின அம்மாதான் என்னை வளர்த்ததொரு நேத்தி அண்ணா. அம்மா நான் வளர்ந்து பரதேசம், நான் வளர்ந்து பரதேசம், என்னை பெத்த அம்மா நான் ஒரு வாக்கப்பட்டு நேசம். அம்மனுக்கு தோட்டத்து பச்சை கிளி, எனக்கு தோட்டத்து பச்சை கிளி, என்னை வளர்த்துன அம்மா நந்து உளுத்ததொரு நேத்தி என்ன. அம்மா நந்து உளுத்தும் பாரதேசம், இன்னைக்கு நீ வத்த பொண்ணவா நான் ஒரு துக்கப்பட்டு நேசம். அம்மா இன்னைக்கு பாடு ஊத்தி பாத்தி கட்டி, எனக்கு பாடு ஊத்தி பாத்தி கட்டி, என்னை வளர்த்துனா அம்மாதான் நீ ஒரு பாக்கு மரம் உண்டு பண்ணி. அம்மா உனக்கு பாழுந்தவையிலேயே என்னை பெத்ததொரு மாதாவே நீ வச்ச பாக்கு மரம் என்னலையா. அம்மனுக்கு நெய்யூத்தி பாத்தி கட்டி, எனக்கு நெய்யூத்தி பாத்தி கட்டி, என்னை வளர்த்துனா மாதாவே எனக்கு எனக்கு நெல்லி மரம் உண்டு பண்ணி. அம்மா எனக்கு நெய்யும் தவையிலையே, எனக்கு நெய்யும் தவையிலையே, என்னை பெத்ததொரு மாதாவே நீங்க வச்சு நல்லி மரம் அம்மனுக்கு என்னலையா.
எனக்கு கட்டரும்பு வட்டம் போடு என்னை வளர்த்தின அம்மாதான் எனக்கு ஒரு காகிதங்க மேல் பறக்கும். எனக்கு எனக்கு காகிதத்தை எடுத்து பாரு, என்னை பெத்ததொரு மாதாவே என்னோட கவலைக உள்ள இருக்கும். எனக்கு திட்டரும்பு வட்டம் போடு என்னை வளர்த்தின அம்மாதான் எனக்கு ஒரு தீட்டுகள் மேல் பறக்கும். எனக்கு தீட்டையே எடுத்து பாரு, இன்னைக்கு நீ பார்த்தா பொண்ணனுக்கு எனக்கு திறமைய உள்ள இருக்கும். எனக்கு வெள்ளி வரலாளா இன்னைக்கு வெள்ளி மிஞ்சிக்காரப்பா. நீங்க வீசி நட நடந்து என்னை பெத்ததாரு மாதாவு நீங்க ஒரு வேசி வீடு போயிட்டான். உங்களுக்கு வேசி வச்சா கை மறந்து என்னை பெத்த அப்பா உங்களுக்கு வீசி தரகமெல்லாம். நீங்க வேசிய நீ மறப்பதப்போ என்னை பெத்ததாரு மாதா நீங்க ஒரு வீடு வந்து சேர்றதப்போ. எனக்கு தங்க வரலாளா எனக்கு தங்க வரலாளா எனக்கு தங்க மிஞ்சிக்காரப்பா. நீங்க சாந்து நட நடந்து என்னை பெத்தவாரு மாதாவு நீ ஒரு தாசி வீடு ஆயிட்டான். உங்களுக்கு தாசி வச்சா கை மருந்து என்னை பெத்ததாரு மாதாவுக்கு ஒரு தாங்கு சரேகமெல்லாம். அப்ப நீங்க தாசிய நீ மறப்பதப்போ என்னை பெத்ததாரு மாதாவே நீங்களோட தாவு வந்து சேர்றதப்போ. அப்ப நீங்க முத்துக்காலத்துக்கு நீ முத்துக்காலத்துக்கு என்ன பெத்ததாரு மாதாவு நீங்க ஒரு மாங்கல் வைப்பானுங்க.
அப்ப உங்களுக்கு முத்து வாளிக்குச்சா என்ன பெத்ததாரு மாதாவ உங்களுக்கு ஒரு முதல்ல வந்து ராவிச்சான். அப்ப நீங்க பாச காணத்துக்கு என்ன பெத்ததாரு மாதாவு என்ன பேரு வச்சதா யார நீங்க ஒரு பல் விளக்க போனீங்க. அப்ப உங்களுக்கு பாசம் வலிக்குச்சா என்ன பெத்ததாரு மாதாவு உங்களுக்கு ஒரு பாக்கி வந்து ராவிச்சான். அப்ப உங்களுக்கு தங்க சகலக்கல்லு என்ன வளர்த்துனா மாதாவ ஒரு தரம் செய்யுந்தப்ப களம் எங்களுக்கு தானம் செய்ய போனவங்க எங்களோட தருமற காணமுன்னு நீ வத்த பொண்ண தங்க நேரங்கிறந்த எனக்கு தனிமை இருந்து காசு. அப்ப உங்களுக்கு பொண்ணு சகலக்கல்லு என்ன பெத்ததாரு மாதாவ எனக்கு பூசவன் தப்ப களம். நீங்க பூசவன்னா போனவரு என்ன பெத்ததாரு மாதாவ நீங்க ஒரு புண்ணியரை காணமுன்னு. அப்ப நான் பொண்ணா நிலங்கறந்த இன்னைக்கு நீ வத்த.